அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு தாமாக நடக்கக்கூடிய முதன்மையான நல்லதாக பார்க்கக்கூடிய விஷயம் இந்த வருடத்தில் அஷ்டம சனி விலகுகிறாருங்க. சனி பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். கண்ட சனியாகவும் அஷ்டம சனியாகவும் சஞ்சரித்து வந்த சனியால் சந்தித்து வந்த தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பல சிக்கல்களை சந்தித்து வந்த கடகராசிக்காரர்களுக்கு முற்றிலும் நல்ல மாற்றத்தை உறவுகளிடமும் சரி பொருளாதார ரீதியாகவும் பல தாமாக நல்ல வாய்ப்புகளை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது. எனவேதான் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக பல விஷயங்கள்ல செயல்பட்டால் நிச்சயமாக நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளிலும் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக அதிக சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருந்து சனி விலகுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராசியின் ராஜ யோகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தின் முற்பகுதியில் லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார். பிற்பகுதியில் விரயஸ்தானத்திற்குள் மாறினாலும் சுப விரயங்களும் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் நிறைவாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் முற்பகுதியில் மிகவும் வலுவாகவும் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் வலம் வருவதோடு மட்டுமல்லாது அவர் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவருமாகவும் இருப்பதுதான் மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. எனவே கடகராசிக்காரர்களுக்கு இல்லத்தில் வருமான உயர்விற்கான பல சந்தர்ப்பங்கள் நிறைவாக அமைய போகிறது. நீங்கள் மனதில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகள் தாமாக நிச்சயம் உங்களை தேடி வருங்க. புதிய வீடு, வீட்டு மனை, வாகனம், நிலம் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் சரி, நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை அமைய வேண்டும் என்றாலும் சரி, மிக சிறப்பாக நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடுங்க. நிரந்தர வருவாயை உருவாக்குவதற்கான சந்தர்ப்பமும் மனதில் பூட்டி வைத்திருந்த பல்வேறு வகையான தொழில் ரீதியான திட்டங்களை செயல் வடிவம் கொடுப்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயம் தாமாக நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக இந்த தருணத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே நல்ல ஒற்றுமை அதிகரிக்குங்க. குடும்ப உறுப்பினர்களின் உடல்நிலையில் சந்தித்து வந்த சிரமங்கள் நிச்சயமாக இந்த வருடத்தில் நீங்கி உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப சூழ்நிலையும் மகிழ்ச்சிகரமாக அமைவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைய போகிறது. அது மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளும் முற்றிலும் விலகி அற்புதமான உடல்நல ஆற்றல் நிறைவாக பெறக்கூடிய ஒரு ஆண்டாகவும் நிச்சயமாக அமைகிறது என்பதை தெல்ல தெளிவாக ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் அஷ்டம சனி விலகி பாக்கியஸ்தானத்தில் அமர்வது முதன்மையாக பனிரெண்டு ராசிகளிலும் இருக்கக்கூடிய ராசிகளிலேயே அதிக சிரமம் குறைந்து நன்மை நிறைவாக பெறக்கூடிய ராசி என்று நிச்சயமாக கடகராசியை சொல்லிவிடலாங்க. எனவேதான் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியின் பாதிப்புகள் முற்றிலுமாக விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சனி அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ஆனால் அதே வேளையில் சில சிரமங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல பாக்கியஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரித்த ராகு அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ராகுவின் அமைப்பு நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பு தான். சில சங்கடங்களை எதிர்பாராத சூழ்நிலையில உருவாக்கி விடுவாருங்க. சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது ராகுவின் அமைப்பு காரணமாக நல்லது. ஆனால் கேது தைரியஸ்தானத்தில் இருந்து குடும்பஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் கூட பெரிய அளவிலான சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ராகு கேதுவின் அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் கூட அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி மிக வலுவாக அமரும் போது இந்த பாதிப்புகள் முற்றிலுமாக விலகுவதற்கான முதன்மையான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. எனவேதான் மிக அற்புதமான நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நிறைவாக சந்திக்கலாங்க. நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் சிறப்பாக இந்த தருணத்தில் அமையும். தேவையற்ற பல பிரச்சனைகள் விலகி உத்தியோகத்துல நிறைவு கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் மற்றவர்களிடம் பணியாற்றிய சூழல் மாறி உங்கள் மனதில் இருக்கக்கூடிய திட்டங்களை செயல் வடிவம் கொடுத்து மற்றவர்களுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய பணிகளில் நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் இந்த வேளையில் மிக சிறப்பாக கடகராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகம் உண்டுங்க. மத்திய மாநில அரசின் சலுகைகள் சிறப்பாக கிடைக்கும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுடைய தொழில் ரீதியான வளர்ச்சிக்கு மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதிப்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வர போகிறார். எனவே சில நேரங்கள்ல பணிச்சுமை அதிகரிக்கலாம், அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள்ல எந்த விதமான குறைவும் இல்லை என்பதை திட்டமிட்டு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் ஒரு வகையில் சுக்கிரனின் ஆண்டு என்று சொல்லிவிடக்கூடிய வகையில் மிக வலுவான நல்ல மாற்றங்களை நிச்சயம் உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் நல்ல வளர்ச்சி உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியாக உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல திட்டங்களை மிக சிறப்பாக செயல்படுத்துவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறதுங்க. நட்பெயரை பெறுவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு அரசியல் சார்ந்த பணிகளில் கிடைக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். வித்யாகாரகரான புதன் இந்த வருடத்தில் பனிரெண்டு இடங்களில் சஞ்சரித்தாலும் கூட கல்வி ரீதியான விஷயங்களில் நிறைவான வளர்ச்சியை கொடுக்க போகிறார். ஏனென்றால் அஷ்டம சனியின் பாதிப்பிலிருந்து விலகக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு கல்வியில் நிறைவான முன்னேற்றத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறாருங்க புதன். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக ஜென்ம ராசியில் நீச்சம் பெற்றும் பக்ரம் பெற்றும் இந்த வருடத்தின் துவக்கத்தில் சஞ்சரிக்கிறார். இரண்டு மாதங்களுக்கு பிறகு அற்புதமான மாற்றங்களை இந்த வருடம் துவக்கத்திலிருந்தே அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே செவ்வாயின் அமைப்பு இந்த வருடத்தில் நல்ல மாறுதலை நிறைவாக அள்ளி கொடுக்கும். ஜென்மம் ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு என பல இடங்களில் வலம் வருவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் பனிரெண்டு இடங்களிலும் வலம் வருவார். நல்ல மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியான சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் பனிரெண்டு அல்லது பதிமூன்று முறை வலம் வரப்போகிறாருங்க. எனவே இந்த வேளையில் நிச்சயமாக சில நல்ல வாய்ப்புகளை தவறவிட்டாலும் அவற்றை மீண்டும் பெறுவதற்கான நல்ல யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக நிச்சயமாக அமைய போகிறது. மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை கடகராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு தாமாக பல நல்ல வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அவரவர்களுடைய இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் பெரிய அளவிலான சிரமங்கள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைவதற்கான வாய்ப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.